முன்னால தண்ணி சமுத்திரம், பின்னால பார்வோனுடைய சேனை, ரெண்டுத்துக்கு நடுவில் சிக்கிக்கிட்டு உடனே முறுமுறுக்கிறார்கள். இங்கே எங்களை கொன்று போடுறதுக்காக கொண்டு வந்தீர், எகிப்தில் பிரேத குழிகள் இல்லைன்னு இங்கே சாகடிக்கிறதுக்காக கொண்டு வந்தீர்னு முறுமுறுக்கிறார்கள், பேசுகிறார்கள். அதிலிருந்து 5 காரியங்கள் உங்களுக்கு எடுத்து காண்பித்தேன் அவிசுவாசத்தை பற்றி. அவிசுவாசத்தின் அடையாளங்கள் என்ன? முதலாவது, அவிசுவாசம்னு சொன்னால், அவிசுவாசம் உள்ள ஒரு ஆள் எப்படி இருப்பான்னு சொன்னால், சூழ்நிலையை அதிகமாய் பார்ப்பான், கர்த்தர் சொன்னதை அதிகமாக எண்ணி பார்க்க மாட்டான். ரெண்டாவது காண்பித்தேன், பயம். பயந்தார்கள். உங்களுக்குள்ள பயம் இருக்குதா? கண்டிப்பாக அவிசுவாசம் இருக்குதுன்னு அர்த்தம். அவிசுவாசம் உள்ளவர்கள் சூழ்நிலையை பெருசாக பார்ப்பாங்க, கர்த்தர் சொன்னதெல்லாம் மறந்துடுவாங்க, செஞ்சதெல்லாம் மறந்துடுவாங்க. ரெண்டாவது பயம். மூணாவது நெகட்டிவிசம். இதையும் காண்பித்தேன். நெகட்டிவிசம்னு சொன்னால் பிற்போக்கான ஒரு அப்ரோச் வாழ்க்கைக்கு, பிற்போக்கான அணுகுமுறை வாழ்க்கையில். நான்காவது காண்பித்தேன், மற்றவர்களை குறை சொல்லுகிறது, blaming others for our failures, நம்முடைய தோல்விகளுக்காக மற்றவர்களை குற்றம் சாட்டுகிறது. ஐந்தாவது என்ன காண்பித்தேன்? முன்னோக்கி பார்க்க சொல்லி. பாருங்க, அவிசுவாசம் எப்பவும் பின்னால பார்க்குது. ஐயோ திரும்பி எகிப்து போனால் பரவாயில்ல, அங்கேயே போய் செத்துடலாம் போல இருக்குது, இங்கே வந்து கடலில் விழுந்து சாகிறதுக்கு அப்படின்னு அவிசுவாசம் சொல்லுது. கர்த்தர் சொல்றார், முன்னால போ, முன்னால போனா இனி இந்த பார்க்கிற இந்த எதிரியை இனி ஒருபோது நீ காண்பதே கிடையாது. இருக்கீங்களா? ஆறாவது, unbelief puts pressure on people. ஆறாவது அடையாளம் என்ன? அவிசுவாசத்தின் அடையாளம், மற்றவர்களுக்கு ஒரு நெருக்கடியை அல்லது நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது அவிசுவாசம். அவிசுவாசம் எப்படின்னா இப்படிதான் அது. பாருங்க, வாசிப்போம். 15ஆம் அதிகாரம். இப்போ இஸ்ரவேல் மக்கள் கடந்துட்டாங்க இல்லையா? எகிப்தின் சேனை அந்த சமுத்திரத்தில் மூழ்கடிக்கப்பட்டது. இஸ்ரவேல் மக்கள் கடந்துட்டாங்க. கடந்த பிறகு 20ஆம் வசனம் பாருங்க. ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புரை எடுத்துக்கொண்டால் சகல ஸ்திரீகளும் தம்புரோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். நம்ம பெந்தோஸ்காரங்களாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். டேம்பரின்லாம் வாசிக்கிறாங்களே, டேம்பரின் எடுத்துக்கிட்டு இந்த அம்மா பாட, தீர்க்கதரிசியானவளும்னு சொல்லியிருக்குது. இந்த அம்மா தீர்க்க தரிசன வரம்லாம் இருக்குது இந்த அம்மாவுக்கு. டேம்பரின்லாம் எடுத்துக்கிட்டு பாட, கூட எல்லாரும் டேம்பரின்லாம் எடுத்துக்கிட்டு, இவங்க ஒன்றும் ரொம்ப ஒன்றும் டல்லான கிறிஸ்தவங்க கிடையாது, ரொம்ப நல்ல கிறிஸ்தவங்க தான். இவங்க எந்திரிச்சு பாடுறாங்க பிரமாதமாக பாடிக்கிட்டு கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறாங்க. என்ன பண்ணாங்க? மிரியாம் அவர்களுக்கு பிரதிவசனமாக கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரர்களையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினாள். அங்கேயே பாட்டு கம்போஸ் பண்ணி அங்கேயே பாடியாச்சு இந்த வெற்றியை பற்றி. ஏன்னா இப்போதான் கடந்து வந்தாங்க சிவந்த சமுத்திரத்தை, பெரிய அற்புதம் நடந்திருக்குது, உற்சாகம் பொறுக்க முடியல.
கர்த்தரை பாடி தம்புரெல்லாம் வாசித்து எல்லாம் இது பண்றாங்க. பின்பு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்படுத்தினான். அங்கிருந்து சரி போலாம் வாங்கன்னு கூப்பிட்டு போறாரு. கடந்தாச்சு, பாடியாச்சு, முடிச்சாச்சு, போலாம் வாங்கன்னு பிரயாணப்படுத்தினார். அவர்கள் சூர் வனாந்திரத்துக்கு புறப்பட்டு போய் 3 நாள், எல்லாம் சொல்லுங்க 3 நாள். ஏன் சொல்றேன்னு சொல்றேன், வனாந்திரத்தில் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். 3 நாள் தண்ணி இல்லை, தண்ணீர் இல்லாமல் நடந்தார்கள். அவர்கள் மாறாவிலே வந்தபோது மாறாவின் தண்ணீர் கசப்பாக இருந்ததனால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாது இருந்தது. அதனால் அவ்விடத்திற்கு மாறா என்று பெயரிடப்பட்டது. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து என்னத்தை குடிப்போம் என்றார்கள். ரிவைவல் 3 நாள் தான் இருந்துச்சு. கன்வென்ஷன் முடிஞ்ச உடனே எல்லாம் முடிஞ்சிருச்சு. 3 நாள் கன்வென்ஷன் இது. ஆஹா ஓஹோன்னு கன்வென்ஷன் நடக்குது. ரொம்ப உற்சாகம், பெரிய அற்புதங்கள்லாம் நடந்திருக்குது. கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை ரெண்டா பழக்க பண்ணாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க ஜனங்கள்லாம். இப்போ பாட்டு கீட்டு பாடி ரொம்ப அமக்கலப்படுத்திட்டாங்க. ஆனால் அது எவ்வளோ நாளைக்கு வந்தது? 3 நாள். இந்த 3 நாளைக்கு பிறகு இப்போ ரெண்டாவது முறை 10 முறை சோதித்தார்கள்ன்றதுல அதில் ரெண்டாவது முறை இது. இப்போ ரெண்டாவது முறைக்கு வந்திருக்கிறோம். மறுபடியும் பாருங்க, 3 நாள் வந்து தண்ணி இல்லாமல் வந்த உடனே எப்படா தண்ணி குடிக்கலான் இருந்தாங்க. கரெக்டாக ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஏன்னா பரீட்சை டைம் இது. பாருங்க, கர்த்தர் தான் நடத்துறாரு இவங்களை. யார் நடத்துறா? சில சொல்றாங்க கர்த்தர் தண்ணி இல்லாத காட்டுக்கு நடத்துவாரா? நடத்துவார். என்னையா அப்படி சொல்றீங்க? தண்ணி இல்லாமல் நடத்துவாரா? நடத்துவார். ஏன்னா தண்ணி அவர்கிட்டேருந்து வர்றது காமிக்கிறது எப்படி? எகிப்து தேசத்துல இருந்த வரைக்கும் குழா தண்ணியை குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து காமிக்க முடியாது தண்ணி இவர் தான் தர்றாருன்னு. அதனால தான் வனாந்திரத்துக்கு கூட்டு வந்து இப்போ காமிக்கிறார் தண்ணி எங்கேருந்து வருதுன்னு. அவன் நினச்சிட்டா கார்பரேஷன் கொடுக்குது தண்ணின்னு. இவர் என்ன பண்ணிட்டார், சரி வா வனாந்திரத்துக்கு கூட்டு போகிறேன், அங்கே தண்ணி பைப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது, சப்ளை கிடையாது. ஆனால் இப்போ சப்ளை பண்ணுறவர் யார்? கர்த்தர் தான் சப்ளை பண்ணுறவர். அப்போ கர்த்தர் வந்து நடத்துகிறாரா? ஆமாம் நடத்துகிறாரு. கர்த்தர் தான் அவங்கள நடத்துனார். எப்படி தெரியும்? அவங்க எகிப்திலிருந்து புறப்பட்ட மாத்திரத்திலேயே ஒரு மேகம் அவர்களுக்கு முன் சென்றது. ஒவ்வொரு நாளும் அவங்க பிரயாணப்படும் போது காலையில் எந்திரிச்ச உடனே மேகத்தை பார்க்குறாங்க. மேகம் இருந்ததுன்னா அங்கேயே இருப்பாங்க, மேகம் கிளம்பிச்சுன்னா பின்னாடியே போக வேண்டியதுதான். மேகம் எந்த திசையில் போதோ அந்த பக்கம் போக வேண்டியதுதான். அந்த மேகம் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதலுக்கு ஒப்பாக இருந்தது. கடவுளே அவங்கள நடத்துறாரு, இந்த வழியா வா இப்படி போன்னு சொல்லி. அப்போ அந்த மேகம் தான் இங்கே கொண்டாந்தது மாறாக்கு. சரி, 3 நாள் தண்ணி இல்லாம தான் வந்தாங்களே, அப்புறம் வந்து கசப்பான தண்ணீர் இருக்க இடத்துக்கு கொண்டாடலாமா? அவனை ஏங்க வச்சு கடைசியில் கசப்பான தண்ணி, அதுவும் ஒரு டெஸ்ட் தானே, எப்படி நடந்துக்கலாம்னு பார்க்குறான். கர்த்தர் இவங்களை வந்து பெரிய திட்டங்கள் வச்சிருக்கிறார். அதுக்காக இவங்களுடைய உள்ளங்களை ஆயத்தப்படுத்துகிறார், இருதயங்களை விசுவாசத்தில் ஆயத்தப்படுத்துகிறார். பாருங்க, இவன் அவிசுவாசத்தில் போய் அங்கே பாலும் தேனும் ஓடுற தேசத்தில் அவன் தேசத்தையே கெடுத்துருவான்.
அதனால உள்ளங்களை ஆயத்தப்படுத்துகிறார். எப்படி ஆயத்தப்படுத்துகிறார்? அதனால தான் 3 நாள் தண்ணி இல்லாமல் இருந்தது. 3வது நாள் தண்ணிக்காக ஏங்கிட்டு இருக்கவன் வந்து பார்த்தானா கசப்பாக இருக்குது. இந்த கசப்புலாம் அவன் எப்படி நடந்துட்டான்? கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்க வேண்டும் இல்லையா? எப்படி வித்தியாசமாக இருந்திருக்கணும்? அட, கர்த்தர் எத்தனை வாதைகளை அனுப்பிச்சார், எப்படி அற்புதம் செஞ்சார், பார்வோனே கதிகலங்க பண்ணிட்டார், எங்களை வெளியே கொண்டு வந்தார். இந்த பிரச்சனை என்ன, தண்ணி பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா? கர்த்தர் எனக்கு கொடுப்பார் ஹலோ அப்படின்னு நினச்சிருக்கணும். அது மட்டும் இல்லை, எதிர்க்க சவுந்த சமுத்திரம், பின்னால் பார்வோனுடைய சேனை அப்படின்னு இருந்தப்போ கர்த்தர் என்ன மாதிரி அற்புதம் செஞ்சார். அவ்வளோ பெரிய சமுத்திரத்தையே ரெண்டாக பிளக்க செய்து வெட்டாந்தரையை போல் நாங்கள் கடந்து வந்தோம். அந்த சேனை முழுவதும் அதே கடலில் முழுகி போச்சு. இவ்வளவு செய்தவர் தண்ணி குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டாரா? அப்படி தானே பேசியிருக்கணும் அவங்க. ஹலோ, இருக்கீங்களா? நியாயமாக அப்படிதான் பேசியிருக்கணும். அதுதான் சரியான பேச்சு. அதைத்தான் எதிர்பார்க்கிறார் கர்த்தர். அந்த சூழ்நிலைக்கு ஏன் கொண்டு வந்தாரு? அந்த சூழ்நிலையில வந்து தண்ணீர் கசந்த உடனே கர்த்தரை நோக்கி பார்த்துட்டேன், கர்த்தாவே, இந்த கசக்கிற தண்ணியை கூட இனிமையானதாக மதுரமாக மாற்றி தர நீர் வல்லவராக இருக்கிறபடி உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தை ரெண்டா பிளந்தவர், பார்வோனையும் சேனையும் மடங்கடித்தவர், ஒன்றுமில்லாமல் ஆக்கினவர், எங்களுக்கு அற்புதங்களாய் செய்கிறவர். இது ஒரு சின்ன காரியம் ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மை நோக்கி பார்க்கிறோம்னு சொல்லியிருக்கணும். ஆனா என்ன பண்ணாங்க? முறுமுறுத்தார்கள். இருக்கீங்களா? மோசே மேல ப்ரெஷரை போடுறாங்க. எப்படி ப்ரெஷரை போட்டாங்க? மோசே, இந்த பாருங்க, பிள்ளைங்கள்லாம் ஒரே தண்ணி தாகமாக இருக்குது, எங்களுக்கும் தண்ணி தாகமாக இருக்குது, இந்த ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, இனிமே பிரயாணப்பட முடியாது, இங்கே வந்தால் கசப்பாக இருக்குது, எங்களுக்கு யாருக்கும் இந்த தண்ணியே பிடிக்கலையாக்கும், என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, தலைகளாக நிற்பீங்களோ, கத்தட்டு போய் அழுவீங்களோ, என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எங்களுக்கு தண்ணி வந்தாகணும், இல்லைன்னா கல் எறிஞ்சு கொன்று போட்டுருவோம், இல்லைன்னா சும்மா விட மாட்டோம், எங்களை இங்கே சாகடிக்கிறதுக்காக கொண்டு வந்தீர், தண்ணி இல்லாத காட்டுக்கு கொண்டு வந்து, நாங்கள் சும்மா எகிப்திலே இருந்திருக்கலாம் இல்லையா, நாங்கள் எங்களை இங்கே கொண்டு வந்து தண்ணி இல்லாமல் சாகடிக்கிறீரே. இதுதான் எசன்ஸ். அதுதான் தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பேசின மற்ற பேச்செல்லாம் வச்சு தான் சொல்கிறேன். இதுதான் அவங்க வாயிலேருந்து வர்றது. ப்ரெஷர் அவர் மேலே போடுறாங்க. இன்றைக்கு எத்தனை பேர் அவிசுவாசத்தில் அப்படி வாழ்கிறாங்க தெரியுமா? அப்படி ப்ரெஷர் மற்றவங்க மேலே போடுற ஆட்களை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஹலோ, பண நெருக்கடி ஏற்படும் போது இவங்களுக்கு நெருக்கடினா வீட்டில் போய் மற்றவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறது. இவங்களுக்கு நெருக்கடின்னொன்னு அப்பா அம்மாட்ட போய் நெருக்கடி கொடுக்குறது. ஒருத்தர் சொல்கிறாரு, எங்கள் அப்பாட்ட பிரதர் எப்படி போட்டு அவரை வளைச்சா எப்படி பிடுங்கலான்னு எனக்கு தெரியும். அவருக்கு அதில் எக்ஸ்பர்ட் ஆகிருக்கிறார். அதை நல்லா யோசித்து பார்த்து அப்பாட்ட எப்படி பேசணும், எப்படி பேசினா அவர்கிட்ட பிடுங்கலாம், எப்படி பேசினா அவர்கிட்ட வரும், எல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கிறார் பாருங்க. நான் சொன்னேன், ராத்திரியும் பகலும் உட்காந்து இதெல்லாம் யோசித்து உங்கள் அப்பாவை எப்படியெல்லாம் போட்டு குல்லா போடலான்னு யோசித்து வைக்கிறதுக்கு பதிலாக ராவும் பகலும் உட்காந்து கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருந்தால் உன்னுடைய தேவையெல்லாம் சந்திக்கப்படுமா? அதை பண்ணக்கூடாதா? அதை பண்ணுறதில்ல.
ஹலோ, ஒரு நல்ல தீர்மானத்தை எடுக்க வேணாமா? என்ன இருந்தாலும் சரி எங்கள் அப்பாட்ட போய் கேட்கறது இல்லை அப்படின்னு ஒரு நல்ல தீர்மானத்தை எடுத்தால் கர்த்தர் உன்னோட கூட இருப்பார். இது அப்பாவாக இருக்கட்டும், தாத்தாவாக இருக்கட்டும், எவராக இருக்கட்டும், என்ன இருந்தாலும் சரி, கேட்பதில்லை, கர்த்தருடைய தேவையை சந்திப்பார். கேட்பதில்லைன்னு ஒரு தீர்மானத்தை எடுத்துட்டா கர்த்தர் உங்களோட கூட அவர் இருப்பார். இவங்க என்ன பண்றதுன்னா போய் நெருக்கடி கொடுக்கறது. இந்த பாருங்க, உங்களால தான் அப்படி ஆச்சு, நீங்க தான் அது பொறுப்பெடுக்கணுமாக்கும், போட்டு நெருக்கடி கொடுக்கறது. அப்பாவை மாமனாரை கண்ணுக்கு தெரிஞ்ச எல்லாரையும் போட்டு நெருக்கடி கொடுத்து, அப்படிப்பட்ட ஆளுங்களை பார்த்தீங்கன்னா என்னென்ன அர்த்தம்? உள்ள விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். உள்ள விசுவாசம் இல்லை, உள்ள என்ன இருக்குது? அவிசுவாசம் இருக்கிறது. அதனால தான் வீடுகளில் இன்றைக்கி பெரிய பிரச்சனைகள், குடும்பங்களில் பெரிய பிரச்சனை. இதெல்லாம் ஏன் இருக்குதுன்னு சொன்னால், விசுவாசம் இல்லாத ஜனம், ஒருத்தர் ஒருத்தர் எதிர்பார்க்கறது, மனுஷனை நம்பி வாழ்கிற ஒரு வாழ்க்கை, நெருக்கடி கொடுக்கறது, இதனால சந்தோஷமே இல்லாமல் போய்விடுகிறது. இருக்கீங்களா? சில நேரத்தில் ஊழியக்காரர்கள் கூட பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. சில நேரத்தில் எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஐயா உங்களை நம்பி தான் இருக்கிறேன் நான். இது ஒரு விதமான நெருக்கடி நம்மளுக்கு. இது மாதிரி ஒரு 200 பேர் நம்மளை நம்பி இருந்தா, சிலருக்கு வந்து அது ரொம்ப இஷ்டம். சில ஊழியக்காரங்களுக்கு என்னை நம்பி தான் அவர் இருக்கிறார், என்னை நம்பி 500 பேர் இருக்காங்களாக்கும், என்னை நம்பி இத்தனை ஊழியக்காரர் இருக்கலாம், அடியேன் அவ்வளோ பெரிய ஊழியத்தை நடத்துகிறனாக்கும், என்னை நம்பி 200 பேர் இருக்காங்கன்றார் ஒருத்தர். ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிடும், நான் கம்முன்னு இருக்கிறது பேசாமல் தொலைஞ்சாங்க இவங்க. ஏன்னா அவங்களே போட்டு இவரை நெருக்கடி கொடுத்தே இவருக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இவரை நெருக்கடி கொடுத்தே அப்படிப்பட்ட ஆளுங்கள்லாம் வருவாங்க பாருங்க என்கிட்ட வந்து, உங்களை நம்பி தான் இருக்கிறேன். சில நேரத்தில் விசுவாசிகள் கூட பாருங்க, சில நேரத்தில் ஊழியக்காரங்க அப்படி நடந்துக்கும் போது அவங்களுக்கே அது அவங்களும் மாம்சீகமாக இருக்கிறதுனால, ஊழியக்காரரும் மாம்சீகமாக இருக்கிறாரு, விசுவாசிகளும் சில நேரத்தில் மாம்சீகமாக இருக்கிறதுனால, ஒன்றும் வசனம் தெரியாத ஆட்களா, இதெல்லாம் போதிக்கப்படாத ஆட்களாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப பிரியமாக இருக்குது. பார், அவர் நம்மளையே நம்பி இருக்கிறாரு, கரெக்டாக வந்துடுவார் மாதம் மாதம், நம்ம தான் அவர் கொடுக்கணும், நம்மளை நம்பி தான் அவர் இருக்கிறாரு. எவ்வளோ பெருமையாக இருக்குது அவங்களுக்கு. சாம் சொல்லுதுற நம்மளை நம்பியா இருக்கிறாரு. ஹலோ, அவரெல்லாம் நம்மளை நம்பியா இருக்கிறாரு, இந்த ஊழியக்காரர் நம்மளை நம்பியே இருக்கிறாரு. நல்ல காலம் உங்களை நம்பி இல்லை, நான் உங்களை விட பெரியவரை நம்பி இருக்கிறேன், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன். அதனால தான் சந்தோஷமா வந்து பிரசங்கம் பண்ணிட்டு போறேன் உங்களுக்கு. ஏன்னு சொன்னா, நான் ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டேன், மக்களை நம்பி இருக்கக்கூடாது, இவரை நம்பி இருக்கக்கூடாது, அவரை நம்பி இருக்கக்கூடாது, எல்லாரையும் நம்பி இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் படித்த ஒரு முக்கியமான பாடம் என்னன்னா, கர்த்தரை நம்பி இருந்தால் கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார்.
ஜனங்க இருப்பாங்க, போவாங்க, பிடிக்கும் பிடிக்காது. இன்னைக்கு ஃபாராக இருப்பாங்க, நாளைக்கு அகேன்ஸ்டாக இருப்பாங்க, எல்லாம் நடக்கும் பாருங்க. ஆனால் கர்த்தர் எப்பவுமே எனக்காக இருக்கிறார், என்னுடைய பட்சத்தில் இருக்கிறார், என்னுடைய தேவைகளை சந்திக்கிறார். கர்த்தர் நல்லவர். குடும்பத்தில் கூட பாருங்க, அப்படிப்பட்ட இதை எதிர்பார்க்க முடியாது. நீங்க அவங்கள எதிர்பார்த்துருந்தீங்கன்னா குடும்பமே கசந்துரும். ஆனால் கர்த்தரை எதிர்பார்த்திருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை இனிமையானதாக மதுரமானதாக இருக்கும். அதில் சந்தேகமே வேண்டாம். இருக்கீங்களா? இதெல்லாம் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. கர்த்தரை நோக்கி பார்க்க வேணும். கர்த்தரை அதான் கர்த்தரை எதிர்பார்க்கிறார். அதுக்கு பதிலாக என்ன, ஆள் மேலே ப்ரெஷரை போடுறாங்க, மோசேயை போட்டு நெருக்கடி பண்ணுறாங்க, மோசேயை போட்டு நெருக்கி அவரை ஒரு இது பண்ணுறாங்க, போட்டு அவருக்கு உபத்திரம் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஆட்களை பார்த்தீங்கனாலே அவிசுவாசத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். நான் சில ஆட்களுக்கெல்லாம் சொல்லியிருக்குது. ஒரு ஆள்கிட்ட கேட்டேன் நான், ஏன் அவர் சொன்னார், உங்களை நம்பி தான் ஏன் வந்தேன், போகிறதுக்கு கூட எனக்கு காசு இல்லை, திருப்பி ஊருக்கு போகணுமா, ஊருக்கு போகிறதுக்கு கூட காசு இல்லையா, என்ன நம்பி வந்துட்டார். நான் சொன்னேன், நல்லா ஏன் நான் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க என்ன? சரி நான் இருக்கிறேன், நான் கொடுக்குறேன், இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா முழிக்கிறார் அவர். நான் சொன்னேன், இனிமேல் இப்படி வரக்கூடாது, இனிமேல் நீங்கள் கர்த்தரை நம்பி வாழணும், இனிமேல் நான் தரப்போகிறதில்லை, ஏன்னா உங்களுக்கு தந்தா நான் உங்களுக்கு எடுத்துடுறேன், என்ன என் மேலே நோக்கம் வந்துடும், என்னை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க, நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. சிலருக்கெல்லாம் அந்த மாதிரி தண்ணி இல்லாத காட்டு கொண்டு வந்து விட்டால் தான் கரெக்டு. ஒன் வே டிக்கெட் அனுப்பிச்சு கொடுத்து தண்ணி இல்லாத காட்டில் விட்டு இருக்கிற தண்ணியும் கசக்கும் போது தான் அப்போ தான் விசுவாசம்னா என்ன புரியும், அப்போ கர்த்தரை நம்பலாம். இது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது பாருங்கள். கசக்குது தண்ணி, தண்ணி தாகம் எடுக்குது, தண்ணி எங்கேயும் இல்லை, இருக்கிற தண்ணி கசக்குது, இது ஒரு பெரிய காரியமா? கர்த்தர் சொல்கிறாரு, அங்கே ஒரு மரத்தை காண்பித்து பாருங்க. மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். 25. அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்றான். நல்லா கவனிங்க, இவ்வளோ நேரம் வாய் பேசுனாங்களே, எவ்வளோ சிம்பிள் சொல்யூஷன் பாருங்க. ஒரு சின்ன வேலை, ஒரு நிமிஷத்தில் கர்த்தர் இந்த மரத்தை வெட்டி தண்ணியில் போடுனாரு, போட்ட உடனே மதுரமாயிற்று, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இவ்வளவு சுலபமாய் தீர்த்து வைக்கக்கூடிய கர்த்தர் உங்களோடய இருக்கிறார், உங்களுக்காக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவ்வளவு அவிசுவாசம் எதுக்கு? நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுடைய பிரச்சனைகளை ஒரு நிமிஷத்துல சால்வ் பண்ண முடியும். கசப்பான உங்கள் வாழ்க்கைகளை, கடனில் இருக்கிற வாழ்க்கையை, இல்லாமையில் இருக்கிற வாழ்க்கை, வறுமையில் இருக்கிற வாழ்க்கை, பற்றாக்குறையில் இருக்கிற வாழ்க்கை, வியாதியில் இருக்கிற வாழ்க்கையை, ஒன்றுமில்லாமல் தோல்வியில் இருக்கிற வாழ்க்கை, ஒரு நிமிஷத்துல, ஒரு நிமிஷத்துல ஒரு மரத்தை வெட்டி போட்ட உடனே கசப்பான தண்ணீர் இனிமையான தண்ணீரா மாறினது போல ஒரே நிமிஷத்துல கர்த்தர் மாற்றி காண்பிப்பார். நான் விசுவாசிக்கிறேன்.
ஏன் விசுவாசிக்க கூடாது? ஒரு நிமிஷத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஒரு நிமிஷத்துல புதிய திசையில நீங்க போய் கொண்டிருப்பீங்க. ஒரு வினாடியில கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். ஆகவே நான் சொல்லுகிறேன், விசுவாசியுங்கள். மரத்தை வெட்டி போட்டோன்னு கசப்பான தண்ணீர் மதுரமான தண்ணீர் ஆயிற்று. வாழ்க்கையில் அநேகர் பலவிதமான கசப்புகளை சந்தித்து வருகிறார்கள். வியாதி என்கிற கசப்பான அனுபவம் ஒரு நிமிஷத்தில் கர்த்தர் அதை சரியாக்க முடியும். இல்லாமை, வறுமை, பற்றாக்குறை என்கிற கசப்புகள், இதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் கர்த்தர் சரியாக்க முடியும். குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் ஒரு நிமிஷத்தில் கர்த்தர் அதை சரியாக்க முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பெரிய கர்த்தர், ஒரு நிமிஷத்தில் சரியாக்கக்கூடிய கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் பொய்யுரையாத தேவன், வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நான் சொல்றேன், சரி பண்ண வேண்டியது நம்மளை தான். நம்முடைய வாயை சரி பண்ண வேணும், நம்முடைய இருதயத்தை சரி பண்ண வேணும், நம்ம விசுவாசத்தில் நிரப்ப வேண்டும், அவிசுவாசத்தை அகற்ற வேண்டும். இருக்கீங்களா? கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். அது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது, ஒரு சின்ன விஷயம் அது. ஒரு நிமிஷத்தில் அந்த ப்ராப்ளத்தை சால்வ். நீங்கள் நினைக்கிற பெரிய பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. கர்த்தருடைய பார்வையில் அது ரொம்ப சிறிய பிரச்சனை. இவங்க நினச்சிட்டு இருக்காங்க அது பெரிய கம்பு சூத்திரம்னு, இது யாராலையும் முடியாதாக்கும், இங்கே நம்ம செத்து போக போகிறோமாக்கும், தண்ணி கிடைக்காம சாக போகிறோமாக்கும் நினச்சிருக்காங்க. கர்த்தர் சொல்றாரு, ரொம்ப சிம்பிள், இந்த மரத்தை தூக்கி இதில் போட்டினா முடிஞ்சு போச்சு, மதுரமாயிடுன்றார். அந்த மரம் கல்வாரி சிலுவைக்கு ஒப்பாக இருக்கிறது. இந்த கல்வாரி சிலுவையிலே என்ன நடந்தது? அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு உங்களுடைய சூழ்நிலையிலே உங்களுடைய தேவைக்கேற்ப விசுவாசத்தை அங்கே நடந்ததின் மீது செலுத்தினீர்கள் என்றால் அந்த மரத்தை தூக்கி உங்கள் சூழ்நிலைக்கு அப்ளை பண்ணுறது மாதிரி அது. அப்போ அந்த மரம், அந்த கல்வாரி மரமானது உங்களுடைய வாழ்க்கையின் கசப்பான சூழ்நிலைகளை மதுரமானதாக மாற்றிவிடும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். சிம்பிள் ஆன்சரை கர்த்தர் வச்சிருக்கிறார். கல்வாரி சிலுவை தான் அந்த சிம்பிள் ஆன்சர். நம்முடைய வியாதிக்கு கல்வாரி சிலுவை தான் அந்த சிம்பிள் ஆன்சர். நம்முடைய இல்லாமைக்கு கல்வாரி சிலுவை தான் சிம்பிள் ஆன்சர். நம்முடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு கல்வாரி சிலுவை தான் சிம்பிள் ஆன்சர். இந்த மரத்தை தூக்கி இதில் போட்டால் மதுரமானதாக மாறிவிடுகிறது. பாவ சாபங்கள் நீங்குவதற்கு கல்வாரி சிலுவை தான் அந்த சிம்பிள் ஆன்சர். உங்களுடைய நோய்கள் நீங்குவதற்கு கல்வாரி சிலுவை சிம்பிள் ஆன்சராக இருக்கிறது. கர்த்தர் அதை வச்சிருக்கிறாரு. நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வைத்திருக்கிறாரு. அதை தூக்கி இங்கே போட்டால் மதுரமானதா மாறுகிறது. அதை செய்கிறதை விட்டு போட்டு ஏன் அவிசுவாசத்திலே நாம் பேசி கொண்டிருக்க வேண்டும்? இருக்கீங்களா? அப்போ மற்றவங்களை ப்ரெஷர் கொடுக்குற ஆளுங்களை பாருங்க, பார்த்தீங்கன்னா என்ன, அவிசுவாசம் உள்ளவர்கள். நீங்கள் மற்றவங்களை ப்ரெஷர் கொடுக்குறீங்களா? அதை முதல்ல நிறுத்துங்க. மற்றவர்களை ப்ரெஷர் கொடுக்குறவங்களா இருக்காதீங்க.
ப்ரெஷரை தாங்கக்கூடிய ஆள் நீங்கள் கிடையாது. ப்ரெஷரை தாங்கக்கூடிய ஆள் எந்த மனுஷனும் கிடையாது. யார் மேலேயும் ப்ரெஷரை போடக்கூடாது. ஏன்னா அவங்களாம் ப்ரெஷரை தாங்கிறதுக்காக உண்டாக்கப்படவில்லை. அவர்களாம் எதுக்காக உண்டாக்கப்பட்டிருக்காங்க? சமாதானத்தோடு வாழும்படியாக உண்டாக்கப்பட்டிருக்காங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணாலே பிரச்சனை வந்துடும். ப்ரெஷரை எது மேலே போடணும்னு அதை பற்றி போதித்திருக்கிறேன். ப்ரெஷரை கடவுளுடைய வார்த்தை மேலே போட வேணும். வார்த்தை எல்லாவற்றையும் தாங்குகிறது. ப்ரெஷரை எப்படி கர்த்தருடைய வார்த்தை மேலே போடுறது? கதவை அடைச்சிக்கிட்டு கர்த்தர் இடத்துல போய், கர்த்தாவே நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர், நீர் சொன்னபடி எனக்கு இந்த சூழ்நிலையில் எனக்கு செய்து தாரும், நீர் செய்ய வேண்டும், நீர் சொல்லியிருக்கிறீர், பொய்யுரையாத தேவனே நீ எனக்கு செய்யும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ ப்ரெஷர் எங்கே போட்டீங்க? வார்த்தையின் மேலே. வார்த்தை வந்து ஐயையோ ரொம்ப பாரமாக இருக்குன்னு சொல்ல போகிறதில்ல. வார்த்தை வந்து தாங்கும். ஏனென்றால் பொய்யுரையாத தேவன் அந்த வார்த்தை சொன்னதை நிறைவேற்றும் உங்களுடைய வாழ்க்கையில். ஸோ ஆறாவது காரியம் என்னென்னா, பீப்புள் மேலே ப்ரெஷரை போடுறது, ஜனங்க மேலே ப்ரெஷரை போடுறது செய்யவே கூடாது. இங்கே சபைக்கு வருகிறவர்கள் எது மேலே ப்ரெஷரை போடணும்? கர்த்தருடைய வார்த்தையின் மேலே ப்ரெஷரை போடணும். கர்த்தர் சொல்கிற உங்கள் பாரத்தை எல்லாம் என் மீது வைத்து விடுங்கள், அவர் மீது வைத்து விடுங்கள், அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறவர். அவர் மேலே எப்படி வைக்கிறது? அவர் எங்கன்னு தேடிட்டு இருக்க போறீங்களா? அவர் மேலே வைக்கிறதுனா கர்த்தருடைய வார்த்தையின் மேலே வையுங்க. அவர் சொல்கிறத நம்புங்க, அவர் சொல்கிறத விசுவாசிங்க. கர்த்தர் சொல்லியிருக்கார், அதனால் கர்த்தர் செய்வார். அதுதான் விசுவாசம். பாருங்க, எத்தனை முறை கர்த்தர் அற்புதம் செய்திருக்கிறார், எத்தனை முறை உங்களை விடுவித்திருக்கிறார், எத்தனை முறை உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறார், அதெல்லாம் எண்ணி பார்க்க வேணாமா? இன்றைக்கி ஒரு பிரச்சனைன்னு சந்திக்கும் போது அதெல்லாம் நம்ம எண்ணி பார்க்காம இன்றைக்கி என்ன பண்ணுகிறோம்? அவிசுவாசத்தில் இயங்க ஆரம்பிச்சிடுறோம். தப்பு. அதுதான் வந்து இப்போ ரொம்ப மோசமான பொல்லாத இருதயமாகிய அவிசுவாசத்தின் இருதயம்னு வேதம் சொல்லுது. அதுதான் அது வந்து நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அடையாதபடி தடை செய்து விடுகிறது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.